பாஷாக இருக்கணும், ஊர் சுற்றணும், மேக்கப் பண்ணணும், கேமரா முன்னாடி எல்லாத்தையும் ட்ரெஸ் பண்ணிவிட்டு இது பண்ணுறது, திரும்புறது, ரொட்டேட் பண்ணுறது, ஃபுல் பாடியெல்லாம் காட்டிட்டு உங்களோட பர்சனல் விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுறது. மேக்கப் ஆர்டிஸ்ட்னா மேக்கப் வேலையை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். குழந்தைக்கு பால் ஊட்டுறதுலேருந்து டெலிவரி ஆகிறதுலேருந்து இந்த மாதிரி ச பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுறவங்கள பார்த்தோன்னே இவங்க கிட்ட மேக்கப் பண்ணால் நம்மளும் இவங்கள மாதிரி ஆயிடலாம், நம்மளும் இவங்கள மாதிரி நிறைய சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற மைண்ட் தாட்டில் இருக்காங்க.
ம்.
இப்போ இருக்கிற மாடல்ஸ்லாம் மாடல்ஸே கிடையாது. சும்மா எல்லாரும் வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக போய் உட்காந்து அவங்க ஃபேஸை கெடுத்துட்டு இருக்காங்க வரிசையாக. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து பிரைடல் மாடலாக போய் உட்காடுறவங்க உட்கார்ந்து உட்காந்து உட்காந்து இப்போ நான் சும்மா நம்ம யாரையாவது கூப்பிட்டா கூட no no I'm not I will not come for free அப்படின்றாங்க. நீ போய் இப்படி பேசுறதுனால நீ பெரிய ஆளான்னு என்னையும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. எதுக்காக நான் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன்றது இன்னும் நிறைய பேருக்கு புரியல. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்களும் என்னோட டார்கெட் கிடையவே கிடையாது. போன வாரம் மேக்கப் கோர்ஸ் முடிச்சுட்டு இந்த வாரம் அகாடமி ஸ்டார்ட் பண்ணி நீ சொல்லிக் கொடுக்குற, நீ படிக்கிறதே அஞ்சு நாள் கோர்ஸ். அப்போ உன்கிட்ட படிக்கிறவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? உனக்கே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, உன்கிட்ட படிக்கிறவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஆகணும்னா எங்கே படிக்கணும்? இல்லை நான் என்னோட வெட்டிங்க்கு எந்த ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டை புக் பண்ணால் என்னோட ஃபீச்சர்ஸ் வந்து அவங்க அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டுவாங்கன்ற விஷயம் பேசிக்காக மக்களுக்கு தெரியணும். இதையே தெரியாத அளவுக்கு பண்ணுறதுக்காக தான் இந்த சண்டைகள்லாம் போடுறது. நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆளுன்னு பிளைண்டாக பீப்புள் பார்த்துட்டு இவங்க தான் ப்ரொஃபஷனல்னு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்றதே ஒரு ப்ரொஃபஷனலாக என்னால் வந்து கெஸ் பண்ணவே முடியலை. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அறுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம்லாம் வாங்கி ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்க. It's based on experience கூட சொல்லலாம். ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க வந்து நான் ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் வாங்குறேன், I was getting three thousand five hundred. ஆனால் அவங்க ஒர்க்கை பார்த்தோன்னா ஃபுல்லாக எடிட்டட், அவங்களோட பேஜ் இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக எடிட்டட். எடிட் பண்ண ஒர்க்குக்கும் ஃபோனில் எடுத்து போடுற ஃபோட்டோக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
வணக்கம் seldon.
வணக்கம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் எங்கள் சேனல் மூலமாக நீங்கள் பகிர்ந்துருந்துருக்கீங்க. இல்லை முக்கியமான விஷயம் வந்து உங்ககிட்ட கேட்கணுன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் மேக்கப் ஆர்டிஸ்ட்குள்ளே இருக்க சண்டைகள் வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
என்னதான் உள்ளே நடக்குது மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே?
ஒன்றும் இல்லை, நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்றதுக்காக தான் இந்த சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே யார் ஒர்க் நல்லா பண்ணுறாங்க, யார் ப்ரொஃபஷனல்ன்றது மக்களுக்கே தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுக்காக போடுற சண்டைகள் தான் இதெல்லாம்.
ம்.
ஸோ இப்போ ஒரு ப்ரொஃபைல் எடுத்துட்டிங்கன்னா அவங்க எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மக்கள் பார்க்கணும் ஒரு ப்ரொஃபஷனலை சூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் எப்படி வந்து ஒரு ஸ்கூலில் போய் உங்களோட பசங்களை சேர்ப்பீங்க, அந்த ஸ்கூலில் அஃபிலியேஷன் இருக்கா, அந்த ஸ்கூலில் எத்தனை வருஷமாக அந்த ஸ்கூல் இயங்கிட்டு இருக்குது, அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்லாம் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறாங்கன்ற விஷயம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஏன் ஒரு மேக்கப் ஒரு நான் நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஆகணும்னா எங்கே படிக்கணும்? இல்லை நான் என்னோடய வெட்டிங்க்கு எந்த ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டை புக் பண்ணால் என்னோட ஃபீச்சர்ஸ் வந்து அவங்க அ- அழகா என்ஹான்ஸ் பண்ணி காட்டுவாங்கன்ற விஷயம் பேசிக்காக மக்களுக்கு தெரியணும். இதையே தெரியாத அளவுக்கு பண்ணுறதுக்காக தான் இந்த சண்டைகள்லாம் போடுறது. நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு.
ம்.
நிறைய பேர் வந்து ஓப்பன் டாக்குன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து இல்லை, ஒரு ஒரு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து ஸ்க்ரீனில் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. பேசிகிட்டு இருந்து இன்றைக்கி அவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இதை வந்து பிளைண்டாக பீப்புள் பார்த்துட்டு இவங்க தான் ப்ரொஃபஷனல்னு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்றதே ஒரு ப்ரொஃபஷ்னலாக என்னால் வந்து கெஸ் பண்ணவே முடியலை. ஸோ அப்போனா பாஷாக இருக்கணும், ஊர் சுற்றணும், மேக்கப் பண்ணணும், கேமரா முன்னாடி எல்லாத்தையும் ட்ரெஸ் பண்ணிவிட்டு இது பண்ணுறது, திரும்புறது, ரொட்டேட் பண்ணுறது, ஃபுல் பாடியெல்லாம் காட்டிட்டு இப்படி பண்ணுற, சமைக்கிறது, இல்லைன்னா அவங்களோட பர்சனல் விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுறது.
சமைக்கிறது.
இவங்க தான் மேக்கப் ஆர்டிஸ்ட்னால் மேக்கப் வேலையை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். சரி, அப்ராட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் மேக்கப் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா எங்கேயாவது மேக்கப் ட்ரிப் போவாங்க, இல்லைன்னா ஒரு ஸ்டோரில் போய் அங்கே இருக்கிற ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இங்கே மரியாதை இல்லை. இங்கெல்லாம் சும்மா குழந்தைக்கு பால் ஊட்டுறதுலேருந்து டெலிவரி ஆகிறதுலேருந்து இந்த மாதிரி ச பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுறவங்கள பார்த்தோன்னே, ஸோ அப்போ இப் இப்படிலாம் பண்ணால் இ இவங்கக்கிட்ட மேக்கப் பண்ணால் நம்மளும் இவங்கள மாதிரி ஆயிடலாம், நம்மளும் இவங்கள மாதிரி நிறைய சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற மைண்ட் தாட்டில் இருக்காங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் விட்டு மக்கள் வெளியில் வரணும்.
பட் இந்த சண்டைய பொறுத்தவரைக்கும் இன்னொருத்தரோட பர்சனல் விஷயங்கள பேசுறதா இருக்கட்டும், அவங்கள ரொம்ப அ ரொம்ப கெட்ட வார்த்தைகள்ல திட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம்?
அது உள்ள அவங்களோட வீடியோவில் வந்து கீழே போய் கமெண்ட் பார்த்தோன்னா, அவங்க கமெண்ட்டை எடுத்து அதை ஒரு ஸ்டோரியாக போட்டு அதை ஒரு ரீலாக போட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி, அவங்க நினச்சிட்டு இருக்காங்க இப்படிலாம் பண்ணால் நம்ம நல் நம்மளை வந்து நல்லா இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ it actually அது ரொம்ப சீப்பான விஷயம். இப்போ நான் நான் வந்து நான் எதுக்காக இப்போ நீங்கள் இப்போ என்னையுமே நிறைய பேர் நீ போய் இப்படி பேசுறதுனால நீ பெரிய ஆளான்னு என்னையும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. நான் வந்து நான் வந்து எத் எத் நான் எதை நோக்கி நான் பேசுகிறேன், எதுக்காக நான் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன்றது இன்னும் நிறைய பேருக்கு புரியலை. நான் எதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுறேன்னா, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்களும் என்னோட டார்கெட் கிடையவே கிடையாது. நீ போன வாரம் மேக்கப் கோர்ஸ் முடிச்சுட்டு இந்த வாரம் அகாடமி ஸ்டார்ட் பண்ணி நீ சொல்லிக் கொடுக்குற, நீ படிக்கிறதே அஞ்சு நாள் கோர்ஸ். அப்போ உன்கிட்ட படிக்கிறவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? உனக்கே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, உன்கிட்ட படிக்கிறவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? இந்த மாதிரி பீப்புள் மட்டும்தான் நான் வந்து கரைச்சி கொட்டிகிட்டு இருக்கேன். இதுதான் ஃபேக்ட்டு. ஆனால் மக்கள் நினச்சிக்கிறாங்க நீ தான் பெ நீ தான் பெரிய ஆள், நீ ஷோ பண்ணிக்கிறியா, ஷோ ஆஃப் பண்ணிக்கிறியா அப்படிலாம் இல்லை. நான் ஒரு அகாடமிக் ஸ்டூடெண்ட்டு. நான் படித்தது வந்து ஒரு ஒரு பிராண்டில் நான் படிச்சுட்டு வந்தேன். எனக்கு வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எப்போ கேட்டாலும் சலிக்காமல் என்னோட மென்டார் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஃபேஷியல் அனாட்டமியாக இருக்கட்டும், ஒரு கன்ஸ் கன்சல்டேஷனாக இருக்கட்டும், ஒரு கிளைண்ட் கிட்ட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா அவங்களோட ஃபீச்சர்ஸ் எப்படி நார்மலாக இருக்கிற ஃபீச்சர்ஸில் மேக்கப்பில் எப்படி ஃபீச்சரை நல்லா இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காட்ட முடியுன்ற விஷயத்துலேருந்து என்ன ஐ ஷேப், ஃபேஸ் ஷேப் என்ன, நோ ஷேப் என்ன, இது இவ்வளோ விஷயம் இன்டெப்த்தாக படிச்சுட்டு வந்து நாம் இங்கே ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நீ ஒன்றுமே தெரியாமல் ஒரு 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 நூறு பேரை இங்கே உட்கார வச்சுட்டு நீ ஸ்டேஜில் நின்றுட்டு நீ வந்து மேக்கப் பண்ணி காட்டுற, இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணுறேன், இந்த இடத்துல ப்ளஷ் போடணும், இந்த இடத்துல ஹைலைட் போடணும்னு சொல்கிற உனக்கே அவ்வளோ இருந்துச்சுன்னா இவ்வளோ விஷயம் கற்றுட்டு வந்து எனக்கு எவ்வளோ இருக்குன்ற ஆஸ் ஒரு படித்தவங்களுக்கு தானே தெரியும். ஸோ ஆனாலும் இந்த மாதிரி காட்டி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஏமாற்றிட்டு இருக்காங்க இன்னும் மக்களை. ஸோ இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒரு பக்கம் வந்து ஹை பட்ஜெட்ல போய் போயிட்டுருக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் பொறுத்த வரைக்கும்.
ஆ.
நம்ம சின்ன ஒரு வெட்டிங்க்கோ, சின்ன பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு மேக்கப் போடணுனாலும் ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் போயிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு three thousand to ten thousand இருந்தால் போதும், ஒரு சின்னதாக ஒரு ஃபவுண்டேஷன் அதெல்லாம் வாங்கிடலாம், உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இன்னொன்று உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கெல்லாம் நான் கிளாஸ் எடுக்கிறேன்ற மாதிரியெல்லாம் போகிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயமாகப்படுது?
நியாயம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களோட ஸ்டஃப் அவ்வளோதான்.
ம்.
இப்போ ஒரு ப்ரொஃபஷ்னலாக என்னோட வேனிட்டியில் பார்த்தீங்கன்னா, I have drug store products, I have high end products too. இப்போ நீங்கள் என்ன புக் பண்ணுறீங்க, நீங்கள் நான் வந்து எப் நான் வந்து மற்றவங்கள மாதிரி பேரம் பேரெல்லாம் பேச மாட்டேன். நான் என்ன சொல்வேன்னா, this is what my budget starts from.
ம் ம் ம்.
Okay, இது என்னோட இது வரைக்கும் என்கிட்ட இருக்குது.
ம்.
உங்களுக்கு உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்ன?
ம்.
அவங்க சொல்லுவாங்க என்னால் செவன் தௌசண்ட் தான் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா, அப்போ நம்ம ட்ரக் ஸ்டோர் தான் ஆப்வியஸ்லி யூஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
அதில் கூட நீ ஹை எண்ட் ப்ராடக்ட்டை வச்சு என்ன அவுட்டு கொடுக்குறியோ அந்த அவுட்டை நீ உனக்கு கொடுக்க தெரியணும். அப்போ தான் நீ ஆர்டிஸ்ட்.
ம்.
இல்லை நான் இந்த இந்த இதெல்லாம் பண்ணுவேன், இதில் தான் இதில் பண்ணுறதுக்கு நான் ஐம்பதாயிரம் சார்ஜ் பண்ணுறேன், இதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் you are not an artist. Artist அப்படி பேசவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம்.
அண்ட் எனக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது. என்னோடது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு அந்த டுவெண்ட்டி தௌசண்டில் என்னெல்லாம் இருக்குன்றதை சொல்லிடுறேன். என்னோடய ப்ராடக்ட் நான் ஹை எண்ட் ட்ரக்,
பட் நீங்க இது இவ்ளோ ஓப்பனா பேசுறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் எனக்கு தெரியும் நான் மார்க்கெட்டில் எவ்வளோ ப்ராடக்ட் வாங்குறேன், எவ்வளோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதுக்கு அதை எவ்வளோ யூஸ் பண்ணால் எனக்கு எவ்வளோ எடுக்க முடியும், எவ்வளோ என்னால் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியுன்றது எனக்கு தெரியும் ஆஸ் அ ப்ரொஃபஷனலாக. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அறுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம்லாம் வாங்கி ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்க. It's based on experience கூட சொல்லலாம். ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க வந்து நான் ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் வாங்குறேன், I was getting three thousand five hundred. ஆனால் அவங்க ஒர்க்கை பார்த்தோன்னா ஃபுல்லாக எடிட்டட், அவங்களோட பேஜ் இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக edited. So edited eddy editing edit பண்ண ஒர்க்குக்கும் நேச் நான் ஒரு நான் என் ஃபோனில் எடுத்து போடுற ரீலுக்கும் என் ஃபோனில் எடுத்து போடுற ஃபோட்டோக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
So the sharpness, the feature எங்கே என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம். ஒரு ஒரு ஃபேஸ் நம்ம மேக்கப் பண்ணி முடிக்கும்போது அந்த ஃபேஸில் இருக்கிற ப்ளஷ்ஷு, ஹைலைட், கான்டோர், ஃபவுண்டேஷன் எல்லாமே வந்து என்ன இருக்கணும்னா மர்ஜ் ஆகிருக்கணும். It shouldn't be தள்ளி தள்ளியோ இல்லை தனித்தனியாவோ தெரியவே கூடாது.
high.
அப்படி பண்ணியிருக்காங்கனாலே அவங்க ப்ரொஃபஷனலே கிடையாது. அதே அதுவே மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஐ மேக்கப், ஐ மேக்கப் வரும்போது அந்த ஷார்ப்னஸ், அந்த எட்ஜ் எப்படி இருக்குது, அவங்க எந்த அளவுக்கு உள்ளே ஒர்க் பண்ணியிருக்காங்க, வாட்டர் லைன் டைட் பண்ணியிருக்காங்க. இங்கே இன்னும் நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு ஐ மேக்கப் ஐ மேக்கப் பற்றின நாலேஜே கிடையாது, பிளெண்ட் பண்ணவே தெரியலை, நிறைய விஷயங்கள் தெரியலை. ஆனால் ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட போய் படிச்சுட்டு வந்து ஓகே நம்ம இவங்ககிட்ட படித்தா நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. நம்ம லாஸ்ட்லேயே நம்ம இதை பற்றி லாஸ்ட் இன்டர்வியூவில் கூட நம்ம இதை பற்றி பேசணும்.
ஆமா. ஆ.
ஸோ அந்த மாதிரிலாம் ஆக்சுவலாக பண்ணக்கூடாது.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி சொல்றேன். இப்போ ஒரு பெரிய ஆட் ஆள்கிட்ட போய் நம்ம வந்து மந்த்லி வந்து ஒரு பத்து பேட்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பேட்சுக்கு பத்து பேர்னா கூட நூறு பேர் வெளியே வராங்க. அந்த நூறு பேருமே மேக்கப் ஆர்டிஸ்ட்னு போட்டுக்கிறாங்க.
ம்.
அப்போ வீட்டுக்கு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் இப்போ இருக்காங்களோ?
ஆமா. கண்டிப்பா இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, அகாடமியில போய் படிக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற நாலேட்ஜ், ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட போய் படிக்கும்போது கிடைக்காது.
ம்.
அகாடமியில பதினைந்து டேஸ் கோர்ஸ் இப்ப எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா, இவங்கலாம் எடுக்கிறத பார்த்து தான் அவங்களுமே இப்ப அத தப்ப பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் படிக்கும்போது it was like three to four months.
ம், ம். O!
A face makeup மட்டும். அதுக்கப்புறம் ஹேருக்கு தனியா கிளாஸு. அப்புறம் சாரி ட்ரேப்பிங்க்கு தனியா கிளாஸ். இந்த மாதிரி நான் படிச்சப்போ. டூ தௌசண்ட் செவன்டீன்ல one lakh twenty thousand spend பண்ணி படிச்சுட்டு, இன்னைக்கு அதே வந்து நான் வந்து ஒன் மந்த்துக்கு அ சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் சார்ஜ் பண்ணி எடுக்கிறேன். இவ்ளோ டியூரேஷன்ல நம்மளால எவ்வளோ விஷயம் கத்துக்க முடியும்னு பீப்பிள் நெனைக்க மாட்டேங்கிறாங்க. பத்து நாள்ல அம்பானி ஆயிரணும்.
ம்.
அதுதான் இங்க மக்களோட இதுவா இருக்கு. அதே மாரி ஏமாத்துறவங்களும் அப்படிதான் ஏமாத்திட்டு இருக்காங்க. நூறு பேர உட்கார வச்சு சொந்த கதை, சோக கதை, என் மாமா மதிக்காத, மச்சான மதிக்காத, புருஷன மதிக்காத, இப்படிலாம் சொல்லிக் குடுத்து இந்த அப்படிதான் கெடுத்துட்டு இருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரி. சரி, மேக்கப்ன்றது ஒரு சூப்பரான ஒரு இண்டஸ்ட்ரி. நல்லா ஆர்டிஸ்டிக் பீப்பிள் மட்டும் இருந்த இண்டஸ்ட்ரி போய் இப்போ ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாருமே, சி அவங்கள நான் தப்பு சொல்லல. ஒண்ணுமே விஷயமே தெரியாதவங்கள வந்து, நீ இது பண்ணுனா பணக்காரன் ஆயிரலாம் அப்படின்ற ஒரு தப்பான ஒரு இத புகுத்தி அவங்கள வர வச்சு, அவங்க கிட்ட இருந்து காசு புடுங்கி நாலு கோடியில ஒரு வீடு, ஏழு கோடியில ஒரு வீடு கட்டி இன்னைக்கு அவங்கலாம் செட்டில் ஆயிட்டாங்க.
ம்.
காசு குடுத்தவங்கலாம் தெருவுல நின்னுட்டு இருக்காங்க வேலை இல்லாம. புரியுதுங்களா? இதுவே போய் ஒரு நல்ல ஒரு அகாடமியில படிச்சுட்டு வந்தா எவ்வளோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணலாம். ஃபேஷன் வீக்ஸ்லாம் எவ்வளவோ போயிட்டுருக்கு. சூப்பரா ஒர்க் பண்ணலாம். அப்புறம் இ இப்ப இந்த பீப்பிள்க்கு இந்த ஏழு மணி நேரம் உட்கார்ந்து ஒரு ஸ்டேஜ்ல உட்கா ஒரு மாடல உட்கார வச்சு பண்ணி குடுத்துடுறாங்களா? இவங்களுக்கு அந்த ஆர்டிஸ்ட்டுக்கே ஒரு பிரைட போய் பண்ண முடியாது. அவங்க கிட்ட ஏழு மணி நேரம் உட்கார்ந்து பண்ற இந்த இந்த ஸ்டூடண்ட்ஸ் போய் எப்படி வந்து ஒன்றரை மணி நேரத்தில ஒரு பிரைட ரெடி பண்ணுவாங்க?
கரெக்ட்டு தான்.
இதுதான் என்னோட கேள்வி. இத சொன்னா என்ன முட்டாள்ன்னு சொல்றாங்க எல்லாரும். நீ வந்து பொழைக்க தெரியாதவன். நீ வந்து அ நீயும் அதே மாரி எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு ஒரு நெறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. I don't want to do that. People யார் ஆர்டிஸ்டிக்கா ஃபீல் பண்றாங்க? எனக்கு ஒரு பத்து பேர் கால் பண்றான்னா, அதுல யார் உண்மையாவே makeup artist course makeup artist ஆகணும்னு ஆகணுன்றவன் ஒரு நாலு கால்ல என்னால அத ஃபீல் பண்ண முடியும். அண்ணா முப்பது நாள்னாலும் பரவால்ல, ரெண்டு மாசம்னாலும் பரவால்ல, நான் உங்க கூட உட்காந்து நல்லா கத்துக்கணும்னு சொல்றவங்கள உடனே கிளம்பி வான்னு நான் சொல்லி அவனுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
அந்த பொண்ணுக்கோ இல்ல பையனுக்கோ. அப் ஆனா என்னாலயும் இவங்கள மாரி ஏமாத்த முடியும். எனக்கு இப்ப நெறைய பேரு ஸ்பேஸ் ஸ்பான்சர் தரதுக்கு ரெடியா இருக்காங்க. நான் இங்க வந்து பதினைந்து டேஸ் கிளாஸ் எடுக்கிறேன், வந்து உட்காருங்கன்னு சொல்லி என்னாலயும் ஆளுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஏமாத்தி வாங்க முடியும். அ எனக்கு அந்த மாதிரி காசு வேண்டான்ட்டு தான் இந்த ஆறு வருஷத்துல என்கிட்ட பதினாறு ஸ்டூடண்ட்ஸ் படிச்சாங்க. பதினாறு ஸ்டூடண்ட்ஸும் என்ன மாதிரியே சைலன்ட்டா மார்க்கெட்டிங் பண்ண தெரியாது. But they're earning good.
ம். அவங்க ஒரு நல்ல மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆயிருக்காங்கல்ல.
நல்ல மேக்கப் ஆர்டிஸ்ட்டா இருக்காங்க. நல்லா பண்றாங்க.
ம்.
அ இப்போ நிறைய சேனல்ஸில் கூட வந்துட்டுருக்காங்க பசங்க.
ஓ! ஓ!
ஏன்னா எனக்கு அது எவ்வளோ பெரிய ப்ரௌடான ஒரு விஷயம். லைக் ஓகே என் ஸ்டூடெண்ட்டும் வளர்ந்துட்டு வரான் அப்படின்ற மாதிரி எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல. ஸோ அதுதானே எல்லா டீச்சரும் எதிர்பார்ப்பாங்க. எனக்கு என்ன என் ஃபேமிலியே ஒரு டீச்சிங் ஃபேமிலி மொத்தத்திலே விட்டோம். இன்றைக்கி நான் வந்து நர்சிங் படித்து ட்ரெயினராக போகணுன்னு ஆசைப்பட்டு அதுவும் நடக்காமல் இன்றைக்கி நான் ஒரு மேக்கப் ட்ரைனராக வந்து ஒரு நாலு பேர் இன்றைக்கி நல்லா இருக்காங்கன்னா I'm I'm feeling happy, அவ்வளோதான். லைக் ஒன்றுமே. ஆனால் நான் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு ஃபேஷியல் அனாட்டமியாக இருக்கட்டும், ஒரு ஷேப்பாக இருக்கட்டும், இந்த எந்த ஃபீச்சர் எப்படி என்ஹான்ஸ் பண்ணணும், எங்கே கான்டோர் பண்ணணும், எங்கே கான்டோர் பண்ணக்கூடாது, எங்கே ப்ளஷ் பண்ணணும், எங்கே பண்ணக்கூடாது, டே லுக் எப்படி பண்ணணும், ஈவினிங் லுக் எப்படி பண்ணணும், ஐப்ரோட ஷேப்ஸ் என்ன, ஐ ஷேப்ஸ் என்ன, நோஸ் எப்படி ஷார்ப் பண்ணுறது, லிப் எப்படி வந்து பெரிய லிப் எப்படி சின்ன லிப் ஆக்குறது, சின்ன லிப் எப்படி பெரிய லிப் ஆக்குறது, இயர்ஸ் வந்து எப்படி நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்ட முடியும். சில பேருக்கு வந்து இயர் பின்னாடி போயிருக்கும், அந்த இயர் ட்ரம் வந்து எப்படி நம்ம லிஃப்ட் லிஃப்ட் பண்ணி காட்ட முடியும், ஏன்னா ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணால் அதை காட்ட முடியும். இவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்காம சும்மா ஒரு ஒரு மாடலை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ இருக்கிற மாடல்ஸ்லாம் மாடல்ஸே கிடையாது. சும்மா எல்லாரும் வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக போய் உட்காந்து அவங்க ஃபேஸை கெடுத்துட்டு இருக்காங்க வரிசையாக. அது ஒரு பக்கம். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து பிரைடல் மாடலாக போய் உட்கார்றவங்க உட்கார்ந்து உட்காந்து உட்காந்து இப்போ நான் சும்மா நம்ம யாரையாவது கூப்பிட்டா கூட no no I am not I will not come for free அப்படின்றாங்க. End of the day she is not a model, professional model. Professional models எப்படி இருப்பாங்கன்னா, நான் என்னோட கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்துருக்கேன், the look so டால், அந்த ஃபீச்சர்ஸ்லாம் அவங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் அவங்க கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஆசமாக இருக்கும். அந்த அவங்க ட்ரெஸ், அந்த அவங்க சாரீ கட்டுறதா இருக்கட்டும், இல்லை ஹாஃப் சாரீ கட்டுறதா இருக்கட்டும், இல்லை வெஸ்டர்னைஸ்டாக ஏதாவது காஸ்டியூம் போகிறதா இருக்கட்டும், அது அவங்க கேரி பண்ணுறது எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ சும்மா பிரைடல் மேக்கப் மட்டும் பண்ணிவிட்டு இப்படி இப்படி பண்ணிவிட்டு அவங்க வந்து பெரிய மாடல் அப்படின்னு சொல்லி மக்களையும் ஏமாற்றி சின்ன சின்ன வர மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட எப்படி காசு பிடுங்கலான்றதை மட்டும்தான் இப்போ எல்லாருக்கும் வந்து நோக்கமாக இருக்கே தவிர, நம்மளால் ஒருத்தர் நல்லா இருக்கட்டுமே, நம்மளால் ஒருத்தர் நல்லா இருக்கட்டுமே அப்படின்ற தாட் இப்போ யாருக்குமே இல்லை. அந்த மாதிரி யார் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, நான் தான் பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சொல்லி இங்கே நூறு பேரை உட்கார வச்சு இந்த ஸ்டேஜில் பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் அந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் வந்து க்ரியேட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க.
பட் இவங்க எப்படி சர்டிஃபிகேட் குடுக்குறாங்க எல்லாருக்குமே Seldon?
ஆம். <laughs>
அது கவர்மெண்டோட அப்ரூவல் அதுல இருக்குங்களா?
ஆக்சுவலாக அதை பற்றி பேசணும். நானே கூட அந்த சர்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கல்ல, அந்த கம்பெனிக்கு கால் பண்ணி ஐ வார்ன் தெம். என்னென்னா, அகாடமியில் படித்து முடித்து வெளியில் வந்தவங்களுக்கு மட்டும் சர்டிஃபிகேஷன் கொடுங்க. ஏ இப்போது இப்போ நான் அகாடமிக் ஸ்டூடெண்ட், என்னோடய ட்ரைனிங், என்னோடய வே ஆஃப் டீச்சிங் வேறு மாதிரி இருக்கும். ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட போய் அவங்க வந்து பத்து வருஷம் பியூட்டிஷனாக இருந்து சும்மா மேக்கப் பண்ண ஆரம்பித்து அவங்க வந்து மாதத்துக்கு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் they are not suppose to provide certificate. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே போய் பிராண்ட்ஸில் ஒர்க் பண்ண முடியாது. பட் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிராண்ட்ஸில் ஒர்க் பண்ண முடிகிற அளவுக்கு நான் I'm training them.
ம், ம்.
ஒரு ப்ராடக்ட் கெமிஸ்ட்ரி யாரும் இங்கே சொல்லித்தரதில்ல.
நீங்கள் வந்து என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் யூஸ் பண்ணுறீங்களோ அத்தனை ப்ராடக்ட்டுக்கும் ப்ராடக்ட் கெமிஸ்ட்ரின்னு ஒரு விஷயம் இருக்குது. ப்ராடக்ட் ஹைஜீன் சொல்லித் தரதில்ல, மேக்கப் ஹைஜீன் சொல்லித் தரதில்ல, ப்ரஷ் ஹைஜீன் சொல்லித் தரதில்ல, ப்ரஷ் எத்தனை இருக்குது அதை எப்படி யூஸ் பண்ணணுன்ற இது டெஃபினேஷனே சொல்லித் தரதில்ல. ஆனால் இவங்க எல்லாம் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ணுற கம்பெனிஸ்க்கு கால் பண்ணி I want them அகாடமியில் முடிச்சு வந்தவங்களுக்கு மட்டும் சர்டிஃபிகேட் கொடுங்க, இல்லைனா I make this issue big அப்படின்னு சொல்லியிருக்கேன். But even though they're giving, அதை வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்.
நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேசி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியனும் கூட நீங்க நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.